ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் சகல ஐஸ்வர்யம் பெருக என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்றாடம் வாசல் தெளிப்பது அப்படிங்கிறது நம்முடைய கடமையில் மிக முக்கியமான ஒன்று. ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் சாணம் கரைச்சி வாசலை தெளித்தாங்க. அது ஒரு நல்ல கிருமி நாசினியாக இருந்துச்சு. இன்றைக்கி சாணத்துக்கு வழி இல்லை. அதனால் நம்ம வெறும் தண்ணியை வாசலில் தெளிக்கிறோம். அப்படி வெறும் தண்ணியை தெளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும். வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முத நாள் வியாழக்கிழமை இரவே நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிறிய பாத்திரத்தில் நிறைய நல்ல தண்ணியை ஊற்றி அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, அப்புறம் கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் வேப்பிலை போட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சிடுங்க. மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை இந்த தண்ணியை வீட்டு வாசலில் தெளித்து அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே, தண்ணி தெளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு 2 அகல் விளக்கு அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நில வாசல் படியில் வச்சுடுங்க. கூடவே ஒரு தீப்பெட்டியும் வச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே அந்த 2 அகல் விளக்கையும் ஏற்றிட்டு உள்ளே வரணும். இப்படி வார வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் இவ்வாறு நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் பெருகும் என்பது ஐதீகம்.